திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசர் தேவாரம். தலம் திருநல்லூர், பண் திருத்தாண்டகம், ஆறாம் திருமுறை. நினைந்துருகும் அடியாரை நெய்ய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். சினம் திருகு களிற்றுரிவை போர்வை வைத்தார், செழுமதியில் தளிர் வைத்தார். சிறந்து வானோர் இனம் துருவி மணி மகுட தேர தூற்ற இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடியல் தலைமேல் வைத்தார். நல்லூராம் பெருமானார் நல்லவாறே. பொன்னலத்த நறுங்கொன்றை சடைமேல் வைத்தார், புலியுருகின் அதல் வைத்தார், புனலும் வைத்தார். மண்ணளத்த திரள் தோள் மேல் மழுவாள் வைத்தார், வார்காதிர் குழை வைத்தார், மதியும் வைத்தார். மின்னலத்த நுண்ணிடையால் பாகம் வைத்தார், வேளத்தின் உரி வைத்தார், வெண்ணூல் வைத்தார். நன்னலத்த திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. தோடேறும் மலர் கொன்றை சடைமேல் வைத்தார், துன்னெருக்கின் வடம் வைத்தார், துவளை சிந்த பாடேறு படுதிரைகள் எரிய வைத்தார். பனிமத்த மலர் வைத்தார், பாம்பூ வைத்தார், சேடேறு திருநுதல் மேல் நாட்டம் வைத்தார். சிலை வைத்தார், மலை பெற்ற மகளை வைத்தார், நாடேறு திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. வில்லருளி வரு பொருவதொரு தீபாகம் பொருந்தாகி விரிசடை மேல் அருவி வைத்தார். கல்லருளி வரி சிலையா வைத்தார், ஊரா கையிலாய மலை வைத்தார், கடவூர் வைத்தார். சொல்லருளி அரணாழ்வர் கரிய வைத்தார், சுடுசுடலை பொடி வைத்தார், துறவி வைத்தார். நல்லருளால் திருவடியன் தலைமே வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. விண்ணறியும் திரிபுரங்கள் எரிய வைத்தார், வினைந்தொழுவார் கர வைத்தார், துறவி வைத்தார். கண்ணெறியார் காமனையும் பொடியா வைத்தார், கடிக்கமல மலர் வைத்தார், கைலை வைத்தார். திண்ணெறியும் தன் புனலும் உடனே வைத்தார், திசை தொழுதும் இசையமரர் திகழ்ந்து வாழ்த்தி நன்னறிய திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே உற்றுளவு பிணி உலகை தெழுமை வைத்தார். உயிர் வைத்தார் உயிர் செல்லும் கதிகள் வைத்தார். மற்றமரர் கணம் வைத்தார் அமரர் காணா மறை வைத்தார். குறை மதியம் வளர வைத்தார். செற்றமளியார்மமோடு காமலோபம் சிரவாத நெறி வைத்தார். துறவி வைத்தார். நற்றவர் சேர்த்திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே மாறுமலை தாரண மெரிய வைத்தார். மணிமுடி மேலற வைத்தார். அணிகொள் நீருமளி தெரியாடல் நிலவ வைத்தார். நெற்றி மேல் கண் வைத்தார். நிலையம் வைத்தார். ஆறுமலை தரு திரைகள் எரிய வைத்தார். ஆர்வத்தால் அடி அமரர் பரவ வைத்தார். நாறுமலர் திருமடியன் தலைமே வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே குளங்கள் மிகும் மலை கடல்கள் ஞாலம் வைத்தார். குருமணி செரமர வைத்தார். கோலம் வைத்தார். உலகிலரும் அரவத்தின் உச்சி வைத்தார். உண்டருளி விடம் வைத்தார். என் தோள் வைத்தார். நிலம் கிளறும் புனல் கனலுள் அணிலம் வைத்தார். நிமிர் விசும்பின் மிசை வைத்தார். நினைந்தாரினால் நலங்கிளிரும் திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே சென்றருளும் கதிரிரண்டும் விசும்பில் வைத்தார். திசை பத்தும் இரு நிலத்தில் திருந்த வைத்தார். நின்றருளி அடியமரர் வணங்க வைத்தார். நிறைதவமும் மறை பொருளும் நிலவ வைத்தார். கொன்றருளி கொடுங்கூற்றம் நடுங்கி ஓட குறை கலர்ச்செவடி வைத்தார். விடையும் வைத்தார். நன்றருளும் திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே பாம்புருஞ்சி மதி கிடந்து திரைகள் ஏங்கே பனி கொன்றை சடை வைத்தார். பணி செய்வானோர் ஆம் பரிசு தமக்கெல்லாம் அருளும் வைத்தார். அடுசுடலை பொடி வைத்தார். அழகும் வைத்தார். ஓம்பரியவல் வினை நோய் தீர வைத்தார். உமையை ஒரு பால் வைத்தார். உகந்து வானோர் நாம் பரவும் திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே குளங்கிளரும் வருத்திரைகள் ஏழும் வைத்தார். குருமணி சேர்மலை வைத்தார். மலையை கையால் உலங்கிலற எடுத்தவன் தோள் முடியும் நோவ ஒரு விரலால் உற வைத்தார். இறைவாவென்று புலம்புதலும் அருளொடு போர்வாளும் வைத்தார். புகழ் வைத்தார். புரிந்த நா கொள்ள வைத்தார். நலங்கிளரும் திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. நலம் கிளரும் திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. திருச்சிற்றம்பலம். இறைவி கல்யாண சுந்தரி அம்மை உடனுறை இறைவர் கல்யாண சுந்தரேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.